ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதையும் துணிச்சலாக முடிவெடுக்கும் தன்மை படைத்தவர்கள். கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், நம்மளா பார்த்து முடிவெடுத்துக்கலாம். ஒருத்தர் மீது அதிகமான பிரியம் வைக்க தவறியவர்கள். யார் மேலேயும் அன்பு வைக்க மாட்டாங்க. வச்சுட்டாங்கன்னா வச்சவன் காலி, அவன் கடைசி வரைக்கும் அவங்க கூடயே தான் ட்ராவல் பண்ணுவான். இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். இவர்கள் அன்பை பெறுவது கடினம். இவர்கள் அன்பை பெற்றுவிட்டால் அவர்களோடு வாழ்வது கடினம். அது ரொம்ப ரொம்ப அக்குரேசியாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்களுடைய அக்கறை இருக்கும். அவர்கள் அர்ப்பணிப்புக்கு கண்டிப்பாக உலகத்தையே ஈடு செய்ய முடியாது. அந்த அன்பின் அரவணைப்பில் இருந்து பழகிட்டோம்னா அதை தவிர நமக்கு உலகத்தில் எதுவுமே தேவையில்லை என்று தன்னை சார்ந்தவர்களை மயக்கி வைத்து கொள்ளும் திறமைசாலிகள். அற்புதமாக நம்மளை பார்த்துப்பாங்க. இவர்களுக்கு ஒரு பெரிய குறை இந்த நவம்பர் மாதத்தில் பன்னெண்டில் குரு. கம்மல் எடுக்கணும், மூக்குத்தி எடுக்கணும், நெக்லஸ் எடுக்கணும், செலவு செய்ய தயாராகிக்கலாம். ஏன்னா பன்னெண்டில் குரு வரும்போது நூறு சதவீதம் நல்ல விஷயங்களை நடத்தி தரக்கூடிய காலகட்டம். சரி சார், எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லை சார், என்னுடைய குழந்தைக்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சீட்டு தேடிட்டு இருக்கேன், கிடைக்குமா? இந்த காலகட்டம் சரியான காலகட்டம். பன்னெண்டில் குரு, பன்னெண்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சூரியன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் இப்போ உங்களுக்கு புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசியில் சூரியனில் முடிஞ்சு நவம்பர் மாதம் விருச்சகத்தில் இருப்பார். சந்திரன் நீச்சமாகக்கூடிய காலகட்டத்தில் வாய் தவறி கூட குழந்தைங்களை தவறான வார்த்தைகளை பேசிடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்தில் சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடத்தில் இருக்கும்போது நீங்கள் நீ எல்லாம் என்னடா எனக்கு செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுவே அவர்களுக்கு மனக்குறையாக வந்துவிடும். என்னடா நம்ம இவ்வளோ தூரம் இருந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தவறுகள் வராமல் இருப்பதற்கு அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு அடிக்கடி சென்று வருவது நல்லது.
ராமச்சந்திரமூர்த்திங்கிறது வேற, பெருமாளுங்கிறது வேற. அதனால பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களுக்கு சனிக்கிழமைகளில், ஏன் சார் எங்களை போக சொல்கிறீங்க சனிக்கிழமைகளில் அப்படின்னா, உங்களுக்கு பகை கிரகமே சனிதான். அந்த பகை கிரகத்திற்கு சனிக்கிழமை துளசி வாங்கி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வதனால், நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றரை வருஷம் சனிக்கிழமையும் போகணும், பட் பரவாயில்ல, இப்போ நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு விமோச்சனத்தை தரும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிகிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல, மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.